Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு அறிவியல் அமிலங்கள் மற்றும் காரங்களில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாட்சி பாருங்கள். எந்த ஒரு கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான். கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் பதில். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினாக்கள், மாதிரி கேள்விகள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். 2 மதிப்பெண் வினாக்கள் 10 கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ 3 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதுலேயும் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. 11வது கேள்வி பாருங்க. அமிலத்தை பற்றி எழுத சொல்லியிருக்காங்க. அமிலம் வரைக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக படித்து ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணுங்கள். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க, அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். 13வது கேள்வி பாருங்க. அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையிலான ஒற்றுமைகளை யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 14வது கேள்வி பாருங்க. அமிலங்களுக்கும் காரங்களுக்கும் உள்ள வேறுபாடுகள் கேட்டிருக்காங்க. வேறுபாடுகள் கேட்டிருந்தாங்கன்னா அட்டவணை போட்டு எழுதுங்க, அப்பதான் ஃபுல் மார்க் போடுவாங்க.
நம்ம சேனலில் இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டு பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கு எக்ஸாமுக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். 20 கேள்விகள் பதிலுடன் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. 21வது கேள்வி பாருங்கள். அமிலங்களின் பயன்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே பதிலையும் செக் பண்ணுங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதுலேயும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள்லாம் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். கவனமாக படிங்க. 22வது கேள்வி, காரங்களின் பயன்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறோம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த பாடத்துக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 25வது கேள்வி பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் வேதி வாய்ப்புகளை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.